அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய வெற்றி நாளைய நம்பிக்கை. ஆல் போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் 0 7 2. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 5 7. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 0 1. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1, அப்படி இல்லை அப்படின்னா 3. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 4 0 9 4 0 9 6 1 2 6 1 2 3 6 5 3 6 5 4 4 8 0 1 4 0 0 7. அடுத்து ஏபிசி பொறுத்த வரைக்கும் 5 0 3 8 3 6 6 2 4 0 7 5. இந்த வீடியோ தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.